இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. ஆசையின் அளவு குறைவாக இருந்தால் அங்கு மகிழ்ச்சியின் அளவு அதிகமாக இருக்கும். உடலை பலமாக்க நிறைய நடக்கணும், மனதை பலமாக்க நடந்ததை மறக்கணும். வாழ்க்கை என்பது ஒரு அழகான பாடப்புத்தகம். ஆனால் அதை முன்கூட்டியே உன்னால் வாசிக்க முடியாது. தினம் ஒரு பக்கம், தினம் ஒரு பாடம் மிக நேர்த்தியாய் சொல்லிக் கொடுக்கும். இதுதான் வாழ்க்கை. பிறரை போன்று சிறந்தவனாக நீ இருக்க வேண்டிய அவசியமில்லை. உன்னில் இருக்கும் சிறந்தவனை நீ வெளிப்படுத்தினால் போதும். உன்னை விட சிறந்தவன் எவரும் இல்லை. நம்மிடம் இல்லாத ஒன்றுதான் நமக்கு நிம்மதியை தருகிறது என்று நீ நம்ப வேண்டும். அதை விடுத்து இல்லாதவையை மட்டுமே தேடிக்கொண்டிருப்பது ஆகச் சிறந்த முட்டாள்தனம். நாமாக யாரையும் வெறுக்க வேண்டாம். நம்மை வெறுப்பவரை நினைக்கவே வேண்டாம். உண்மையான வார்த்தைகள் அழகாக இருப்பதில்லை, அழகான வார்த்தைகளில் உண்மை இருப்பதில்லை. பூக்களின் வடிவில் கடிகாரம் இருந்தும் கூட முட்கள் தான் அங்கு நேரம் காட்டுகிறது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், உயர்ந்து நிற்கும் மரமெல்லாம் என்றோ ஒரு நாள் மண்ணில் விதையாக வீழ்ந்தவைதான். வீழ்வது குற்றமல்ல, வீழ்ந்து கிடப்பதுதான் குற்றம் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய வாழ்த்துக்கள்.